ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15, நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 59. க்ஷிதியாதீனாம் இஹ அர்த்தானாம் சாயா ந கதம் அபீஹி ந சங்காதோ விகாரோபி ந பிருதன்னன்விதோ மிருஷ. டிரான்ஸ்லேஷன். இந்த உலகில் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. ஆனால் உடலானது இவற்றின் ஒரு பிரதிபலிப்போ சேர்க்கையோ அல்லது உருமாற்றமோ அல்ல. உடலும் அதன் கூட்டுப் பொருள்களும் வேறுபட்டவையல்ல, அதே சமயம் ஒன்றானவையும் அல்ல. இத்தகைய கொள்கைகள் எல்லாம் உண்மை இல்லாதவை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பல்வேறு சக்திகள் இருக்கின்றன. ஒரே சமயத்தில் பரமபுருஷ பகவானும் இருக்கிறார், அவரது சக்திகளும் இருக்கின்றன. அனைத்தும் அவருடைய சக்தியே என்பதால் ஒரே சமயத்தில் பகவான் அனைத்துடனும் ஒன்றுபட்டவராகவும் அதே சமயத்தில் அனைத்திலிருந்தும் வேறுபட்டவராகவும் இருக்கிறார். இவ்வாறாக உயிர் சக்தியான ஆத்மா ஜடப்பொருள்களின் ஒரு சேர்க்கை, ஆத்மாவின் ஓர் உருமாற்றமே ஜடம், அல்லது உடலானது ஆத்மாவின் ஒரு பகுதி என்ற நம்முடைய கற்பனையான கொள்கைகள் எல்லாம் உண்மையானவை அல்ல. பகவானுடைய எல்லா சக்திகளும் ஒரே சமயத்தில் அவருக்குள் இருப்பதால் பரமபுருஷ பகவானை ஒருவன் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்றாலும் அனைத்திலும் பகவான் இல்லை. பகவானை அவரது ஆதியான மூல வடிவத்தில் ஸ்ரீ கிருஷ்ணராக வழிபட வேண்டும். பகவானிடமிருந்து விரிவடைந்துள்ள அவருடைய பல்வேறு சக்திகளுள் ஏதேனும் ஒன்றில் கூட அவரால் தம்மை வெளிப்படுத்த முடியும். ஆலயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய விக்கிரகத்தை நாம் வழிபடும்போது அந்த விக்கிரகம் கல்லாகவோ அல்லது மரமாகவோ காணப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பௌதீகமான திருமேனி இல்லை என்பதால் அவர் கல்லும் அல்ல மரமும் அல்ல. மேலும் இருந்தாலும் கல்லும் மரமும் அவரிடமிருந்து வேறுபட்டவையும் அல்ல.
பகவானுக்கு பௌதீக திருமேனி இல்லை என்பதால் அவர் கல்லும் அல்ல மரமும் அல்ல. இருந்தாலும் கல்லும் மரமும் பகவானிலிருந்து வேறுபட்டவை அல்ல. இவ்வாறாக கல்லையோ அல்லது மரத்தையோ வழிபடுவதால் எந்த பலனையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் அதே கல்லையும் மரத்தையும் பகவான் கிருஷ்ணரின் ஆதியான சுய ரூபமாக வடித்து அந்த விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலம் விரும்பிய பலனை நம்மால் அடைய முடியும். இவ்வாறாக வெறும் கல்லையோ அல்லது ஒரு மரத்தையோ வழிபடுவதால் எந்த பலனையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் அதே கல்லையும் மரத்தையும் கொண்டு பகவானுடைய ஆதியான சுயரூபமாக விக்கிரகமாக வடித்து அந்த விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலம் விரும்பிய பலனை நம்மால் அடைய முடியும். இது அச்சிந்திய பேதா அபேதம் என்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தத்துவத்தினால் ஆதரிக்கப்படுகிறது. பகவான் எவ்வாறு தமது சக்தியின் ஒரு வடிவமாக எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டு தமது பக்தர்களின் சேவையை ஏற்றுக்கொள்கிறார் என்பதை இந்த தத்துவம் நமக்கு விளக்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 59 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.